ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 20வது பாட்டு பார்க்க போறோம். வானுள்ளோர் அனைவரும் வானரங்களாய் காணினும் வரையினும் கடிதடத்தினும் சேனையோடு அவதரித்திடுமின் சென்று என ஆனனம் மலர்ந்தனன் அருளின் ஆழியான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். வானுள்ளோர் அனைவரும் வானரங்களாய், விண்ணுலகில் வாழும் தேவர்களாகிய நீங்கள் எல்லோரும் குரங்கினங்களாக, வானரம்னா குரங்குன்னு அர்த்தம், குரங்குகளாக, காணினும் வரையினும் கடிதடத்தினும் சென்று சேனையோடு அவதரித்திடுமின். காணம் கான் அப்படின்னா காடுன்னு அர்த்தம், வரைனா மலைன்னு அர்த்தம். அதனால காடுகளிலும் மலைகளிலும் கடி தடத்தினும், தடம் அப்படிங்கிற சொல்லுக்கு நீர்நிலைகள், ஹோமகுண்டம், இது மலை, மூங்கில், இடம், வழி, நுழைவாயில், இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இதை தவிர தாழ்வரை அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்கு. அதாவது தாழ்வரைனா மலை சரிவு, மவுண்டன் ஸ்லோப்புன்னு சொல்றோம்ல, அந்த தாழ்வரைங்கிற பொருள்ல தான் இங்க வந்திருக்கு. கடி தடம், அதாவது கடி அப்படிங்கிற சொல் வந்து பாதியை குறிக்கும். அதனால சமஸ்கிருதத்திலயும் கடி தட்டை அப்படின்னா இடுப்புன்னு அர்த்தம். மலையின் இடுப்பு, மலையின் சரிவுல நடுப்பகுதி அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி இடங்கள், மலையை சுற்றியுள்ள பகுதிகளில் எல்லாம் சென்று சேனையோடு அவதரித்திடுமின். சேனைனா கூட்டம்னு ஒரு பொருள் இருக்கு. கூட்டமாக நீங்க உங்களுக்கு தேவர் கூட்டம் எல்லாமே குரங்குகளாக பிறப்பீராக அப்படின்னு சொல்றாரு. என அருளின் ஆழியான் ஆனனம் மலர்ந்தனன் என்று கருணை கடலான அருளின் ஆழியான், எப்படி திருக்குறள்ல கடவுள் வாழ்த்துல அறவாழி அந்தணன் அப்படின்னு வருதோ, அறக்கடலாகிய அந்தணன் கடவுள் அப்படின்னு கடவுளை சொல்றோமோ, அந்த மாதிரி இங்க இந்த இடத்துல அருளின் ஆழியான் அப்படின்னு சொல்றாரு. கருணை கடலான திருமகள் நாயகன் திருவாய் மலர்ந்தருளினான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது கடித்தடம் அப்படிங்கிறதுக்கு மனம் மிக்க சோலை, அதாவது அது வெறும் மலை, மலையின் நடுப்பகுதி அப்படின்னு மட்டும் அர்த்தம் பண்ணாம சோலைகள் அப்படி நிறைந்த பகுதி அப்படின்னு சேர்த்து அர்த்தம் பண்ணணும். அதே மாதிரி ஆனனம் அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல ஆனன், ஆனன், ஆனன, இது ரெண்டும் இது முகத்தை குறிக்கும். முக அப்படின்னா வாயை குறிக்கும். அதனால முகம் மலர்ந்தான், இந்த இடத்துல திருவாய் மலர்ந்தான் அப்படின்னு சொல்றதான் இவர் ஆனனம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப பொதுவாவே சம்ஸ்கிருதத்துல வந்து பஞ்சானன் அப்படின்னா சிவனை குறிக்கும், ஷட்டானன் அப்படின்னா முருகனை குறிக்கும், கரியானன் அப்படின்னா கணேசனை குறிக்கும். அது ஆனனம்ங்கிறதே அது வந்து முகத்தை குறிக்கிறது தான். நம்ம ஹரிவராசனம் பாட்டுல கூட நான் ஏற்கனவே அந்த ஸ்லோகத்துல நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், துரக வாகனம் சுந்தரானனம் அப்படின்னு வரும். துரக்க வாகனம், துரக்கன்னா குதிரை, குதிரை வாகனம் ஏந்திய ஐயப்பனே, சுந்தரம்னா அழகு, அழகு அழகான முகம் கொண்டவனே அப்படின்னு. அதே பாட்டிலேயே இன்னொரு இடத்துல களமிருது ஸ்மிதம் சுந்தரானனம் அப்படின்னு வரும். கள் மிருது ஸ்மித சுந்தரானனம் அப்படின்னு. கள்னா இந்த இடத்துல மது, இது தேன், தேனை போன்றும் மிருது மிருதுவான தன்மை கொண்டும், ஸ்மித ஸ்மிதம்னா புன்முறுவல், ஸ்மிதான்னு பொண்ணு பேர்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அதாவது புன்முறுவலை இது தேனை போன்றும் மிருதுவாகவும் புன்முறுவலை கொண்டுள்ள அழகிய முகத்தை உடையவனே அப்படின்னு சொல்றதுக்காக தான் களம்பிருது ஸ்மிதம் சுந்தரானனம் அப்படின்னு வருது. எதுக்கு இதை சொல்ல வரேன், அது சமஸ்கிருதத்துல வந்து ஆனனம், முக அந்த மாதிரி நிறைய சொற்கள் இருக்கு முகத்தை சொல்றதுக்கு. அதையே வாய்க்கும் சொல்லுவாங்க. அதனால இந்த இடத்துல ஆனனம் மலர்ந்தனன் அப்படின்னா முகம் மலர்ந்தான்னு கிடையாது, அர்த்தம் கிடையாது. இந்த இடத்துல திருவாய் மலர்ந்தான் அப்படி சொன்னா அப்படிங்கிற பொருள், விஷ்ணு வந்து அப்படி சொன்னார் அப்படிங்கிற பொருள்ல தான் வரணும். அதாவது ராவணன் பிரம்மா கிட்டக்க வரம் கேட்கும் போதே மனிதர்களையும் குரங்குகளையும் ரொம்ப அற்பமாக எண்ணினான். அதனால அவன் வரம் கேட்கும் போதே என்ன சொன்னான், முனிவர்களாலேயோ தேவர்களாலேயோ அசுரர்களாலேயோ எனக்கு மரணம் வரக்கூடாது அப்படின்னு தான் வரம் வாங்கினான். அதனால மனுஷங்களையோ குரங்குகளையோ அவன் யோசிக்கவே இல்லை. அதனால இவர் விஷ்ணு என்ன சொல்றாரு, நான் மனிதனாகவும் தேவர்களாகிய நீங்கள் வானரங்களாகவும் சென்று ராவணனை அழிக்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சுதான் இந்த மாதிரி சொல்றார் அப்படிங்கிறது தான் கருத்து. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வானுளோர் அனைவரும் வானரங்களாய் காணினும் வரையினும் கடிதடத்தினும் சேனையோடு அவதரித்திடுமின் சென்று என ஆனனம் மலர்ந்தனன் அருளின் ஆழியான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.